அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Foodie with Binu channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். நான் வந்து இன்றைக்கி செய்து காமிக்க போகிறது பீஃப் வச்சு போலோ வந்து செய்து காமிக்க போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ அரை கிலோ பீஃப் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அரை டீஸ்பூன் வந்து இதில் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிடுங்க. ஒரு கால் கப்பு வந்து தண்ணியும் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்து இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து மூடி வச்சு ரெண்டு மூணு விசில் போட்டு நம்ம ஒவ்வொரு குக்கருக்கும் ஒவ்வொரு வித்தியாசம். நான் இப்போ என்னோடய குக்கரில் பீஃப் வந்து எப்போவுமே போடும்போது ரெண்டு விசிலில் பீஃப் வந்து கரெக்டாக வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு பீஃப் வந்து நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். நல்லா வெந்துருச்சுது. இப்போ வந்து ஒரு வடிகட்டியில் நான் வந்து தண்ணி வடியதுக்கு வச்சுருவேன். அந்த தண்ணியை வந்து தூர வீற்ற வேண்டாம், அப்படி வச்சுக்கிடுங்க. இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் பெரிய வெங்காயம்னா பாதி போதும், சின்ன வெங்காயம்னா ஒன்று எடுத்துக்கிடுங்க. இப்போ ஒரு பச்சை மிளகா வந்து காரத்துக்கு சேர்த்துக்கிடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டும் சேர்த்துக்கிடுங்க. பீஃபில் வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போதும். இப்போ பீஃபை வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து கை வச்சு தானே பிச்சு வச்சேன். சாப்பரில் போட்டால் அந்த டேஸ்ட் இருக்காது. ஒரு முட்டையும் வந்து இதில் சேர்த்துக்கிடுங்க. கரம் மசாலா வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணது, இது நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் பீஃபுக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து நம்ம பெப்பர் வந்து சேர்த்துக்கிடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் மல்லி இலையும் வந்து சாப் பண்ணி இதில் சேர்த்துக்கிடுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். இந்த இது வந்து நல்லா ட்ரை ஆகிருக்கு, நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்ததுனால. அதனால் பீஃபில் உள்ள ஸ்டாக்கு தண்ணி வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டு அதை ஆற வச்சுக்கிடுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுங்க. மிக்சி ஜாரில் வந்து நான் இப்போ ஒரு அஞ்சு முட்டை வந்து இதில் சேர்க்க போகிறேன். இப்போ அஞ்சு முட்டையும் இதில் சேர்த்துட்டோம். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கிடுங்க. ரெண்டு பச்சை மிளகு சேர்த்துக்கிடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஒரு சின்ன வெங்காயம் இல்லை ரெண்டெண்ணம் ஒரு குட்டியாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிடுங்க. இப்போது நான் வந்து அதை நல்ல பேஸ்ட்டை அரைச்சிட்டு ஒரு பவுலில் தட்டி வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்து ஒரு நல்ல அகலமான ஒரு பேன் எடுத்துக்கிடணும், இல்லைன்னா குட்டி சாஸ் பேனோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கிடுங்க. இப்போ நான் ப்ரெட்டை வந்து அதில் நல்லா டிப் பண்ணி எடுத்திருக்கேன்.
இப்போ அந்த கேப்பெல்லாம் வந்து நீங்கள் அடைச்சி விடணும். என்னென்னா அந்த சைடு இந்த சைடு எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கேப்பெல்லாம் இருக்கும். அப்போ ப்ரெட்டை வந்து அதில் முக்கி நான் அங்கங்கே வந்து வச்சு விட்டாச்சுன்னா ஊறி போய் நல்லா செட் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடியதை அதில் விட்டு சைடெல்லாம் வந்து கை வச்சு தானே ரவுண்டு படுத்திக்கிடணும். ரவுண்டு படுத்திட்டு நம்ம ஸ்டவ்வில் கொண்டு வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து வெயிட் பண்ணி மீடியமாக வச்சுக்கிடுங்க. இதுக்கு மேலே கோகோனட் ஆயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிடுங்க. இல்லைன்னா கீ கூட வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்து விடுங்க. എന്നിട്ട് இது அடி பிடிச்சிருக்கான்னு தெரியணுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அலசி விட்டுக்கிடுங்க. அலசி விட்டுட்டு இன்னொரு இதில் வந்து அப்போ நம்ம இலகி ஈஸியாக வந்துடும். இன்னொரு தட்டில் வந்து அதை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ஹீட் பண்ணிவிட்டு அதை மறைச்சி போட்டு நல்லா கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் கஞ்சிக்கெல்லாம் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது சாப்பிடும்போது வயிறு ஃபுல்லாக அப்படியே நிரம் நிரம்புற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.